நாள் என்ன பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூர்யா மாறி இருக்காரு சோ சூர்யா தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹีโรஸ்ங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர் தண்ணம் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூர்யா அவர்கள் சேதுவண்டே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கேநண்டே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் நம்ம தம்பிக்கு டான்ஸ் எடுத்துக்கணும் டான்ஸ் மாமா இருந்து ஓகே சூப்பர் வந்து ஹீரோ ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க சேவனோட படம் எந்த படம் ரீல்ல ரீமேக் இல்லைன்னா 2, பண்ணனும்னா அண்ணனோட எந்த இந்த படங்கள் எடுப்பீங்க வருத்தப்படாத வால்கோஷல் அதில் அதில் அவரும் தானே ஈயரு இல்லைண்ணே இப்போ அவர் அவர் வந்து உங்கள் ரோல் பண்ணோம் அப்படின்ற அவர் ரோல் யாதோ நீங்கள் கேளுங்கண்ணா போஸ்ட் பண்ணி யாருண்ணா பண்ணுவான் அந்த நானே பள்ளியரு டபுள் ரோல் டபுள்

போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி வளர்ந்து ஒரு பத்து புடி சத்து புடி டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கேட்டு இருக்காது பெரிய அமௌண்ட் பேங்க்ல போட்டு நான் மட்டுக்கிட்டு நடுக்கல உட்காந்துக்கிறேன் மாமா வளர்ந்துட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இஞ்சி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கர வாங்கிட்டு

சேதம் ஒரு விஷயம் நான் தெரியுறோம் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் பேருந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தரை தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்க நல்லா இருந்தால் நன்றி மழையும் அவசியம் இல்லை ஸோ இன்றைக்கி போனால் திரும்பி வந்துருமா அப்படின்னு ஒன்று வேறு ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்களோன்னு நினச்சி சந்தே சந்தேகத்துக்கு தான் பதில் பதில்சூல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் தேங்க் யூ நம்மளை என்னவா பார்க்குறோன்னு தான் எந்த மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க் யூ மாமா இஸ்கேண்ணே ஆ

தெரியும்ல எனக்கும் தெரியும் சைதாப்பேட்டை சைதாப்பேட்டில நீலாக்கபுள் நடிக்கும் போது இரவு முழுவதும் தம்ம அடிச்சு பேசிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் அண்ணன் இல்லண்ணே நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாச்சு ஃபேஸ் பண்ண கூட இருந்தாலும் அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்றோம் நான் அன்னன்ட்ட எதுனா அட்வைஸ்லாம் இல்லை இன்னும் நீங்கள் லோனு எவ்வளவு உயரத்துக்கு போனால கருப்பா லீ நான் ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்போதுமே விட்டுறாதீங்க ஏன்ட அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன் நான் சொல்லு இல்லை ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை இல்லை சூரியனோட ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணுன்றது எங்களோட ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமாக சூரியன் ஒரே நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது ஸோ ஃபோட்டோ எடுத்து ப்ரேட் ப்ளீஸ் சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமா क्या मतलब है एक पतला बोल रहा